வணக்கங்க.
தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எப்படின்னா இருக்கு? நிறைய நியூஸ் எல்லாம் பாக்குறோம். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
சட்ட ஒழுங்கு கெட்டு போய் தாங்க இருக்கு. சட்ட ஒழுங்கு கெட்டு போய் தான் இருக்கு. மக்கள் வந்து சட்டத்தை மதிக்க மாட்டேன்றாங்க. போலீஸ்காரங்களும் அதை கரெக்டாக நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. சட்டம் அரசாங்கம் நல்ல சட்டம் தான் போடுது. இந்த நம்ம புதுசாக கமிஷனர் வந்திருக்காரு, அவர் மூலயமா இனிமேட்டு நான் அந்த சென்னை வந்து நல்லா திருந்தி நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு என்னுடைய ஆசை. மக்கள் சின்ன பசங்கள்லாம் வந்து கத்தி, கஞ்சா, போதைப் பொருள் அதிகம் பண்ணி கெட்டது செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் அது ஒரு மனசு வருத்தமாக இருக்குது. நம்ம கமிஷனர் அருண் சார் தான் அதை தலையிட்டு மக்களை ஒடுக்கணுன்ற ஒரு என்னுடைய ஆசை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவரை நியமிச்சிருக்காங்க, அதை நான் வரவேற்கிறேன். சட்ட ஒழுங்கு கெட்டு போனது முக்கால்வாசி சினிமா மட்டும்தான் காரணம். ஒவ்வொரு படத்தையும் பார்த்து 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 அதில் என்ன ட்ரெஸ் பண்ணுறான், என்ன கஞ்சா வைக்கிறான், என்ன போதைப் பொருளை அடிக்கலான்றது மாதிரி கெட்டதுக்கு காரணம் சினிமா, தமிழ் சினிமா தான் காரணம். அது சினிமா சினிமா தான் பார்க்கணும், அது இல்லைன்னு சொல்லலை.
சினிமா சினிமா தானே பார்க்கணும். நீங்க
அது மாதிரி எடுத்துக்க மாட்றாங்களே. சினிமா எப்படி பண்ணுறாங்களோ அது அந்த மாநிலம் தானே எல்லாமே பண்ணுறாங்க. வயசு பசங்க, இளைஞர்கள்லாம் வந்து அது மாதிரி தானே பண்ணுறாங்க. பெரியவங்க கூட பண்ணுறாங்க. கற்பழிப்பு, கொள்ளை, கொலை எல்லாம் வந்து சினிமா தான் காரணம். சினிமாவை வந்து கரெக்டாக எடுத்தாங்கன்னா, இப்போ இந்தியன் 2 எடுத்தான், இது இந்தியன் 2 எடுத்தார் கமலஹாசன் சார். அவர் எப்படி எடுத்திருக்காரு? நல்லது தான் எடுத்திருக்காரு. அது நல்லது யாரும் பார்க்க மாட்டேன்றாங்க. அருமையான படம் அந்த படம். அதில் உள்ள கருத்து நல்லா இருக்கும். ஆனால் அதில் ஒரு அதை என்ன செஞ்சார், அதில் கூட ஒரு ட்விஸ்ட் வச்சார். அந்த செக்ஸான ஒரு பாட்டை போட்டு அந்த பசங்க, வயசு பசங்க பார்க்கும்போது என்ன தோணும், அவன் மனசில் என்ன நினைக்கும், அரையும் குறையுமா ஜெட்டியை போட்டுக்கிட்டு ஒரு டான்ஸ் ஆடுறதா தேவையாது. ஆனால் படம் அற்புதமான படம். பார்க்குறவங்க கண்ணுக்கு இப்போ ஒரு ஃபேமிலியோட அந்த படம் போய் பார்க்க முடியல. பார்க்குறவங்க கண்ணுக்கு வந்து நல்லா இருக்கும் அந்த படம். ஆனால் கதை நல்ல கதை. இந்தியன் வந்து இந்தியன் பொறுத்த வரைக்கும் சூப்பரான கதை. அதை மக்கள் ஃபாலோ பண்ணணும்.
இப்போ தமிழகத்துல தொடர்ந்து ஒரு கொலையெல்லாம் நடக்குது இல்லையா? இப்போ கூட ஒரு தலைவரை கொன்னாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயோ, அற்புதமான ஒரு தலைவரை இழந்துட்டு வாடுறது தமிழ்நாடு மக்கள் ரொம்ப வருத்தமாக, ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா அவர் ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டார், எல்லாம் மனிதனாக பார்ப்பார். ஜாதியை பார்க்க மாட்டார், மனிதனாக தான் பார்ப்பார். அற்புதமான மனிதர். 1000 பிஏபிஏல உருவாக்கியிருக்கார், 1000 பேரை படிக்க வச்சிருக்கார். அந்த மனிதருக்கு போய் இந்த மாதிரி ஒரு டெத்தா என்றது ஒரு வேதனைக்குரிய விஷயம். அவர் இறந்ததுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலும் வருத்தத்தையும் இந்த கோயம்பேடு மலர் மாலை சார்பாக, ரவி மலர்கடை சார்பாக கண்டிப்பாக வருத்தத்தை தெரிவிக்கிறேன். அற்புதமான ஒரு மனிதர். அந்த மனிதர் இல்லாது ரொம்ப வேதனை அளிக்குது.
இந்த இழப்புக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
இழப்பு வன்முறை தான், வன்முறை தான் காரணம். அது வன்முறை தான் இருக்குமே தவிர வேறபடி எதுவும் இருக்காது. அதெல்லாம் திட்டம் போட்டு ஒரு மாசமா 2 மாசமா நியூஸ் பார்த்துட்டு இருக்கிறோமே, ஒரு மாதம் 2 மாசமா ஃபாலோ பண்ணி அவரை கொலை பண்ணியிருக்கிறாங்க. பச்சை குழந்தை வச்சிருக்கார், கையை ஒரு 1.5 வயசு குழந்தைய வச்சிருக்கார். ஒரு கொல்றதுக்கு எப்படி மனசு வந்ததோ தெரில. அது யார் செஞ்சாங்களோ அந்த பாவம் 7 ஜென்மத்துக்கு அவனுங்க நல்லாவே இருக்க மாட்டானுங்க.
போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமா இருக்குன்றீங்க.
எப்படி சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க?
ஏங்க, இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க, நேற்று கூட ஒரு பொன்னேரி ஒரு டெத்துக்கு போயிட்டு வரேன். அங்கே ஒரு பையன் ஸ்கூல் விட்டு வர்றான், ஆன்சு பாக்கெட் எடுத்து நசுக்கி கையில் எடுத்து வாயில் வைக்கிறான். நான் கண்ணால் பார்த்துட்டு தான் வரேன். 10வது படிக்கிற பையன், சின்ன வயசு பசங்க 3 பேர் 4 பேர் சேர்ந்து ஷேர் பண்ணுறானுங்க. நான் வண்டியில் வீடியோ எடுக்க முடியல, இல்லைன்னா எடுத்துருப்பேன். எடுத்து ஷேர் பண்ணி அவன் கையில் எடுத்து வாயில் வைக்கிறானுங்க. நான் கண்ணால் பார்த்தேனே பொன்னேரியில். பொன்னேரியிலே அப்படி நடக்குன்னா சென்னை சிட்டியில் எப்படி நடக்கும்? நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க.
இதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாதா?
அரசாங்கம் ஒழிக்கிறது தான் சொல்லுது, எங்கே ஒழிக்கிறாங்க? வித்துக்கிட்டு தான், ஆன்ஸ் வித்துட்டு தான் இருக்கிறானுங்க, கஞ்சா வித்துட்டு தான் இருக்கிறாங்க, ஒழிக்கிறன்றது ஒழிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. போலீஸு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதையும் மீறி தானே நடக்குது எல்லாம்.
பையன் வீட்டில் ஒரு சின்ன பையன் ஹான்ஸ் வைக்கிறான்னா அவங்க பேரண்ட்ஸ் தான் இதில் சம்மந்தம் இருக்கு. எப்படி அரசாங்கம்?
பேரண்ட்ஸ் வந்து அதை செக் பண்ணணும். பையன் பாக்கெட்டில் என்ன இருக்குது செக் பண்ணணும். பையன் வரானா, ஸ்கூல் ட்ரெஸ் போகிறானா, அந்த பாக்கெட்டை கைட்டி வைக்கிறான். குளிக்க போகும்போது பாக்கெட்டில் என்ன இருக்குது, ஆன்ஸ் இருக்கா, சிகரெட் இருக்கா, ஏதாவது போதைப் பொருள் மாத்திரைங்க ஏதாவது இருக்கான்னு பேரண்ட்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணால் அந்த அந்த அவனை வந்து தடுக்கலாம் ஆரம்பத்திலே. அவனை வளர விட்டுட்டான்னு வச்சுக்கலாம், அவன் வந்து 10வதுலேயே தடுத்துட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் 11 12வது படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெரிய ஆளாகிடுவான் அவன். அப்புறம் காலேஜ் படிக்கும்போது அதிகமாக சேட்டை பண்ண ஆரம்பிப்பான், அப்போ தடுக்க முடியாது. அதனால் பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைய ஃபாலோ பண்ணுனா அந்த பிள்ளைங்க எதிர்காலம் நல்லா இருக்கும். என்னுடைய ஆசை தான். ஒரு ஒருத்தர் பேரண்ட்ஸும் வந்து கூப்பிட்டு மொதல் பிள்ளைங்கள என்னடா போனேன், ஸ்கூலில் என்ன சொன்னாங்க, ஏது சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸு என்ன பண்ணாங்க, எல்லார்கிட்டையும் பேசுனியா, எப்படி இருக்கிறாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு வார்த்தை கேட்கணும். கேட்டுட்டு அப்புறம் அவனை நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பார்த்தா அவனை வந்து நல்ல வழிக்கு எடுத்துகிட்டு வரலாம். அவன் பேக்கெட்டை செக் பண்ணால் அவனை தெரியாமல் செக் பண்ணிவிட்டு பிடிச்சா, தம்பி என்னடா அவன் பாக்கெட்டில் இது இருக்குது, இந்த தவறு செய்யாத, இது வந்து நம்ம வந்து நம்மளை அழிச்சிடும், உடம்புக்கு பாதிக்கும், அது செய்யக்கூடாதுன்னு நம்ம அவனை எடுத்து சொன்னால் அவன் புரிஞ்சுப்பான். கூட இருக்கிற பசங்க பண்ணுறது தானே இப்போ நான் செய்கிறேன். ஐயா, நான் என்னை பார்த்து அவன் போகிறான், அவனை பார்த்து நான் போடுறேன், அவனை பார்த்து இவன் போடுறான். அதனால் வந்து எல்லா பேரண்ட்ஸும் பிள்ளைங்களை வந்து ஃபாலோ பண்ணால் அந்த போதைப் பொருளுக்கு ஆளாக மாட்டாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை. எல்லாரும் நல்லா இருக்கணும், இளைஞர்கள்லாம் நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும் என்னுடைய ஆசை. சினிமாவை பார்த்து கெட்டு போகாதீங்க. சினிமா வந்து ஒரு பொழுதுபோக்கு தான் நினைக்கணும். அதை வந்து அதில் இருக்கிற காட்சிகளை எடுத்து நம்ம மனசில் வச்சுட்டு அதே மாதிரி நடக்கணுன்றது அது வேஸ்ட்டு. ஒரு உடுப்போனா போடலாம், ஒரு துணி போடலாம், சரி நல்ல ட்ரெஸ்ஸு போடலான்னு போடலாம், ஒரு ஷூ போடலாம். அதில் இருக்கிற கெட்ட வழக்கத்தில் மதுவோ போதைப் பொருளுக்கு வீணாகாதீங்க, நல்ல வழியில் வாங்க இளைஞருக்கு.
இப்போ கடைசியாக நீங்கள் கோயில்களில் படம் அதை பற்றி பேசியிருந்தீங்க. அந்த வீடியோ நிறைய பெரிய இம்பாக்ட் கொடுத்தது, நிறைய பேர் பேசுனாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ கரண்டாக அது போயிட்டு இருக்கு, இன்னொன்று பிரச்சனை.
இல்லை, இப்போ நான் வடபழனி கோயிலுக்கு சமயத்தில் போனேன். போயிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. போய் யாரும் எதுவும் காசு கேட்கல. 100 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனேன். முன்னாடி கூட உட்கார வைக்கல. க்யூவில் நின்று சாமியை பார்த்தேன்.
ஐயருக்கு தரிசனம் வச்சா வந்துகிட்டே இருந்தேன். சாமி அங்கே உட்காரட்டோமா, இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, யாரும் உட்காராது, அனுமதி இல்லை, நாங்கள் 5 பேர் வந்திருக்கிறோம்னா இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, அனுமதி இல்லைன்னு வடபழனியில் சொன்னாங்க. அதை நான் கேட்டுட்டு சைலண்டாக வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக வந்து முருகருக்கு ஒரு மாலை எடுத்துமே சாத்தினேன், வந்துக்கிட்டே இருந்துட்டேன். அதை கூட இன்னொன்று அதில் ஒரு வார்த்தை சொல்லிடுறேங்க. முருகருக்கு கொடுக்குற மாலை வந்து முருகருக்கே சாத்துங்க. அந்த 200 500 கொடுக்குறாங்கன்னு தூக்கி அந்த மாலை எடுத்து அதை அவங்க கழுத்தில் போட்டுடுறீங்க. நீங்கள் தட்டில் வைக்கிறதுல, காணிக்கை வைக்கிறதுல முருகருக்கு நாங்கள் கொடுக்குறோம். நான் அன்றைக்கி பன்னீர் ரோஸ் மாலை 1000 ரூபா செலவு பண்ணி எடுத்து வந்து முருகர் சாத்துறேன். அந்த மாலை எந்த ஐயர் இருக்கோ அந்த ஐயருக்கு அந்த மாலை சொந்தம். அந்த தவறு செய்யாதீங்க. அந்த மாலை கடைசி வரைக்கும் முருகர்கிட்ட இருக்கட்டும். நைட் எடுக்கும்போது, சாயந்தரம் அபிஷேகம் பண்ணும்போது அந்த மாலையை எடுத்து இதில் பணி செய்கிறாங்களே அவங்கவுங்களுக்கு ஆஃபீஸரு, EO ஆஃபீஸருங்கெல்லாம் கொடுத்து அனுப்புங்க. பணி செய்கிறவங்க வீட்டுக்கு கொடுத்து அனுப்புங்க. ஐயர் உங்கள் வீட்டுக்கு போய் வாசலுக்கு எடுத்து மாட்டுங்க. வரவங்ககிட்ட நீங்கள் 500 ரூபா தட்டில் வைக்கும்போது கொடுக்காதீங்கன்னு.
இப்போ இந்த பிரச்சனை வந்து நீங்க பேசினா வெளியே தெரிய வந்திருக்கு. இதை நினைக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷம்.
சொல்லாத இடத்துல நீங்க பேசியிருக்கீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
இதை நான் ரொம்ப சந்தோஷமாக தான் நினைக்கிறேன். சந்தோஷமாக தான் நினைக்கிறேன். அதை பற்றி நான் ரொம்ப இப்போ வந்து சொல்லுவாங்க இங்கே, நீங்கள் பேசுறது நல்லா இருக்குன்னு ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இன்னொரு ஃபேமஸ் கோவில் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
இல்லை, அது தெரியல, அதை பற்றி என்னன்னு தெரியல. வடபழனி போய் பார்த்தேன், வடபழனி இல்லை, அதை பார்த்துக்கிட்டேன். அதில் ஒரே ஒரு தவறு, அந்த மாலைங்களை மட்டும் வாங்கி வச்சுக்கிறான், அவங்க சேர்த்துக்கிறாங்க. அந்த மாலையை வந்து கடைசி வரைக்கும் முருகர்கிட்ட தான் இருக்கணும். காலையில் சாத்திர மாலையில் 12:30 மணிக்கு அபிஷேகம் பண்ணும்போது அதை எடுத்துடணும். எடுத்துகிட்டு அங்கேயே வச்சுக்கங்க, ஒரு ஓரமாக வச்சுக்கங்க. வச்சுட்டு அப்புறம் நீங்களே எடுத்துகிட்டு போங்க. 500 ரூபா கொடுக்குறாங்கன்றதுக்கு எடுத்து அவங்க கழுத்தில் போட்டு அனுப்பிச்சிடுறீங்க, அவங்க கையில் கொடுத்து அனுப்பிச்சிடுறீங்க. அந்த தவறு செய்யாதீங்க. நீங்கள் லஞ்சம் வாங்கி தான் அந்த மாலை கொடுக்குற மாதிரி ஆகுது. 500 ரூபா கொடுத்தோன்னே உன் தட்டில் வச்சுன்னு அந்த மாலையை எடுத்து நீ கொடுக்குற. ஒரு 10 ரூபா வைக்கலாம், அவனுக்கு வெறும் திருநூறு மட்டும் எடுத்து கொடுக்காம ஒரு பூ கூட கொடுக்க மாட்டேங்கிற. ஏன் அந்த தவறு செய்கிற? அந்த தவறு செய்யாது. 10 ரூபா வைக்கிறான் வைக்கல, அது உன் கடமை இல்லை. உனக்கு கடமை ஆர்த்தி காமிக்கிற, வைக்கிற, திருநூறு கொடுக்குற, ஒரு பூ இருந்தால் கொடு. ஆனால் 10 ரூபா வச்சா மட்டும் கொடுக்கணும்னு நினைக்காத. எல்லாருக்கும் பொதுவாக நினச்சி கொடு. வர பூவை அந்த வர அவ்வளோ பூவும் முழம் கணக்கில் எடுத்து வந்து தராங்க. கட் பண்ணி கட் பண்ணி வரவங்களுக்கு பிட்டு பிட்டாக கொடுத்தா அனுப்பு, வச்சுக்காத.
இந்த பிரச்சனை இருக்கு, காசு கொடுக்குறவங்களுக்கு மட்டும் மாலை போடுறாங்க.
காசு கொடுக்குறவங்க கண்டிப்பாக மாலை போடுறாங்க. 500 ரூபா 1000 ரூபா வச்சு வச்சுக்க அந்த மாலை, முருகர் மாலை. நான் எடுத்துகிட்டு போகிற மாலை ஒருத்தருக்கு போட்டு சாத்திட்டாங்க. அதையும் பார்த்துட்டேன். நான் கேட்டிருப்பேன், நான் கேட்கல அதை.
கேட்டீங்களா?
நன்றிங்க.